வணக்கம் நண்பர்களே. நேற்றுக்கு கவின் குட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து குழந்தைய பார்த்துக்கிடுங்க, குழந்தைய ஒன்றும் பிரச்சனை இல்லை வீடியோ போடலனாலும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த பர்சனலாகவும் பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் மெசேஜும் பண்ணியிருந்தீங்க. உண்மையிலே உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப பெரிய நன்றி பார்த்துக்கிடுங்க. முன்னைக்கு விட இப்போ கவின் கொஞ்சம் பரவாயில்லைங்க. அவனுக்கு திடீர்னு தான் வந்து காய்ச்சல் வந்துச்சு. ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் மருந்தெல்லாம் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து காய்ச்சல் குறைஞ்சிட்டு சளி பிடிச்சிருக்கு. மற்றபடி வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. குழந்தை வந்து முன்ன விட இப்போ நல்லாவே இருக்கான். ஏன்னா நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க இல்லை இன்னைக்கு குழந்தை எப்படி இருக்கான்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்ல கேட்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் நான் முன்னாடி சொல்லிடுறேன், கவின் குட்டி இப்போ நல்லா இருக்கான் பார்த்துக்கிடுங்க. ரொம்ப நன்றி நண்பர்களே, உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி பார்த்துக்கிடுங்க. அத்தா என்னத்தான் அத்தா எந்திரிங்க அத்தா.
ஐயா,
எதுக்காக இப்படி பயப்படுறீங்க? என்னைய பார்த்தா என்ன பேய் மாதிரியா இருக்கு? எதுக்கு இப்படி எல்லாம் பேசுறீங்க?
என்னடா இது அதிசயமா இருக்கு. வாழ்க்கையிலே முத முறையா நம்மளை கட்டிக்கிட்டு வந்து நாலு இன்னைக்கு தான் நம்மள மரியாதையா வாங்க போங்கன்னு சொல்லுதா. என்ன நடந்தது தெரியலையே. என்ன வரைக்கும் காலையில காப்பி கப்போடு வந்து நம்ம காலைல வந்து ஆசீர்வாதம் வாங்காத குறையா நம்மள வாங்க போங்கன்னு மரியாதை மாதிரி பேசுறாளே.
என்ன மாமா அப்படி பாக்குறீங்க?
என்னது மாமாவா?
ஆமா, இனிமேட்டு அப்படிதான். இதாங்க காபி போட்டு கொண்டு வந்திருக்கேன், குடிங்க.
என்னடா இது அதிசயமா இருக்கு. காலைல உதவி குறையா நம்ம ஏதாச்சும் காப்பியை கேட்டோம்னா காரி மூஞ்சில துப்புவா. இன்னைக்கு நம்ம கேட்காமலே காலை காத்தாலே காப்பி போட்டு கொண்டாந்து கொடுக்கலப்பா. என்னவாச்சு தெரியல உனக்கு.
என்ன மாமா அப்படி பாக்குறீங்க? என்னங்க காபி குடிங்க, முதல்ல எந்திரிச்சு ஒழுங்கா உட்காருங்க.
என்ன பெரிய அதிசயமா இருக்கு. எப்பவும் குடிக்கிற நாயா வாயா போயா அப்படி இப்படின்னு பேசுவா. இன்னைக்கு என்னடி ரொம்ப மரியாதை ரொம்ப ஓவரால இருக்கு. என்ன விஷயம்? கேட்காமலே காப்பியில போட்டு கொண்டாந்து கொடுத்துருக்கியா?
புருஷன் பொண்டாட்டினா எப்படி இருக்கணும்னு புரிஞ்சுக்கிட்டேன். அதே இங்க பாருங்க மாமா, நான் அவனை உங்களுக்கு பிடிக்காம இல்ல. யார் மேல அன்பு அதிகமா இருக்கோ அவங்க மேல தானே கோபமும் அதிகமா வரும். அந்த விதத்துல நான் வந்து பாத்தீங்கன்னா உங்க மேல அடிக்கடிக்கு கோவப்பட்டு திட்டிக்கிட்டு கிடப்பேன். அதுக்குன்னு உங்களை எனக்கு பிடிக்காம இல்ல பாத்துக்கோங்க. உங்களை எனக்கு பிடிக்காம இருந்தா நமக்கு புள்ள பிறந்திருக்குமா சொல்லுங்க பாப்போம்.
சரி சரி, அதுல விடு. மேற்கொண்டு விஷயத்தை சொல்லு.
அதான் மாமா, இனிமேட்டு நீங்க வேலை வெட்டிக்கு போகலாலும் பரவாயில்ல, வீட்டுல நல்லபடியா இருந்தாலும் எனக்கு அதுவே போதும் பாத்துங்க. அவ்வளவு உங்களுக்கு குடிக்கிறதுக்கு தானே காசு வேணும். எனக்கு தெரியாம கடுகு டப்பால மளிகை சாமான் மத்த டப்பான்னு ஒழிச்சு வச்சுக்கிட்ட காசெல்லாம் கொண்டு போய் நீங்க குடிச்சிட்டு கிடக்கீங்க. அந்த கோவத்துல நான் திட்டிவிடி. இனிமேட்டு உங்களுக்கு 50 100ன்னு காசு வேணும்னா என்கிட்ட கேளுங்க, நான் தாரேன்.
என்னது குடிக்கிறதுக்கு நீ காசு தாரியா?
ஆமா, இனிமேட்டு நீங்க கடுகு டப்பால இருக்கிற காசெல்லாம் கை வைக்காதீங்க. எப்படி வேணும்னு என்கிட்ட கேளுங்க, நானே தாரேன்.
ஆஹா சிங்காரம், என்ன ஒரு அதிசயம் உன் வாழ்க்கையில இப்படி ஒரு அதிர்ஷ்டமா அதிர்ஷ்டம் அடிக்குதப்பா சாமி. எல்லா பொண்டாட்டிகளும் இப்படி இருந்துட்டா இந்த மாதிரி குடிக்கார புருஷங்களுக்கு சொர்க்கம் தான் போல இருக்கே. அசதி நிஜமாவா சொல்லுங்க.
ஆனா ஆரோக்கியம் உங்க மேல சத்தியம் பாத்துக்கிறீங்க.
சரி சரி சரி, இருந்தாலும் இது கனவிலேயே நினைவு தானே.
அது என்ன கிடைங்க வேணும்னா உங்க கணத்துல ஒரு அரை அடிக்கவா?
இல்ல வேணாம் வேணாம், இருக்கட்டும் இருக்கட்டும், நினைவு தான் நினைவு. ஆமா என்ன இது திடீர்னு மாட்டா?
மாற்றலாம் இல்ல மாமா, மனசுல இருந்து சொல்லணும்னு தோணுச்சு அம்பிட்டுதியா. அதெல்லாம் விடுங்க. ராத்திரி குடிச்சுக்கிட்டு இந்த ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருந்தீங்களே, அதுல சும்மா என்ன வெறுப்பேத்து சொன்னீங்க.
இந்த ராத்திரி பேசணும், என்ன பேசணும் தெரியலையே.
அது சரி, குடியாரும் பேச்சு விடுந்தா போச்சுன்னு சொல்லுவாங்க, அது சரியாதான் போல இருக்கியா. சரி விடுங்க, நானே சொல்றேன். இந்த பக்கத்து வீட்டுக்கு புதுசா வந்திருக்காளா லைலா, அவளை நீங்க லவ் பண்றீங்கன்னு சொன்னீங்களே, அது பொய் தானே?
ஓஹோ, கதை அப்படி போகுதோ? அப்ப ராத்திரி குடிச்சுக்கிட்டு பூரா விஷயத்தை கத்தியிருக்க போல இருக்கே. அப்படியே சிங்காரம், நீ சொன்ன விஷயத்தை கேட்டுதான் உன் பொண்டாட்டி இப்படி மனசு மாறி இருக்கா போல இருக்கே. அந்த பயம் இருக்கட்டும். அதானே பார்த்தேன், புருஷங்காரன் எங்களை நம்மளை விட்டுவிட்டு நம்மளையும் பிள்ளையும் அனாதையை விட்டுவிட்டு போயிடுவானோன்னு பயம் வந்துருச்சு போல இவளுக்கு. அதனால காலங்கத்திலேயே இப்படி பயபக்தியா நம்ம கிட்ட பேசுறா போல இருக்கே. பரவாயில்ல, சிங்காரத்தோட பவர் என்னன்னு இப்ப அவளுக்கு புரியும். இருந்தாலும் விடக்கூடாது, நம்ம அடிச்சு பேசணும். அவள்கிட்ட காதலிக்கிறேன்னு சொல்லுவோம். இவளால என்ன பண்ண முடியும்? கழுத்தில் காதுல போட்டுக்க நகை பூரா கழட்டி தந்தாலும் தருவா. சொல்லுவா, அப்படியே சொல்லுவா. என்று பக்கத்துல வீட்டு பொண்ணு லைலாவை நான் லவ் பண்றேன்னு சொன்னா.
ஆமா மாமா, ஏதோ போதையிலே உளறிட்டீங்க போல. அது சும்மா தான் சொல்லியிருப்பீங்க, எனக்கு தெரியும். இருந்தாலும் உங்ககிட்ட கேக்குறேன், சும்மா தானே சொன்னீங்க, என்னை வெறுப்பேத்துறதுக்காக தானே சொன்னீங்க?
ஆமா, எனக்கு அது வேலையில பாருங்க, வெறுப்பேத்துறதுக்காக சொன்னேன். எட்டி நான் உண்மையை தானே சொல்றேன், அந்த பொண்ணை நான் லவ் பண்றேன் பாத்துக்கியா. இங்க பாரு, கூடிய சீக்கிரம் அந்த லைலாவை நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு லைஃப்ல செட்டில் ஆக போறோம். காலத்துக்கும் 50 100ன்னு வாட்ட கையேந்தி நிக்க வேணும்னு எனக்கு எந்த அவசியமும் கிடையாது. 500 1000ன்னு அவன் எனக்கு தருவா பாத்துக்கியா. நான் அவ்வளவு ஏன், நான் வேலைக்கே போறதுனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா அவதான் டீச்சர் ஆச்சியா. மனுஷன் உன் கூட வாழ்வானே, இம்புட்டுனால நான் உன் கூட இருந்ததே பெரிய விஷயம் பாத்திக்கியா. எதுக்கு மேலையா என்னால உன் கூட இருக்க முடியாதுமா சாமி. எவரு உனக்கு வேணும்னா சொல்லி நான் விவாகரத்து தந்துடுறேன். வாங்கிட்டு உன் ஆத்தா வீட்டுக்கு பிள்ளைய தூக்கிட்டு ஓடியே போயிடு. இங்க இருந்துகிட்டு என் வீட்டுல இருந்துகிட்டு எனக்கு தொல்லை கொடுக்காதுன்னு சொல்லிவிட்டேன்.
என்னது விவாகரத்தா?
ஆமாண்டி, விவாகரத்துட்டியா. உன் கூட இந்த வாழ்ந்த வாழ்க்கை எனக்கு ரொம்ப போர் அடிச்சது பாத்தியா. வீட்டுல சாப்பாடு சரியில்லைன்னா வெளியே ஹோட்டல் போய் தான் சாப்பிடுவா. அந்த மாதிரி பொண்டாட்டி சரியில்லை, நான் வேற ஒரு பொண்ணை தேடி போறேன். இந்த மாதிரி இனி மட்டும் நீ எல்லாம் ஒண்ணுமே கிடையாது பாத்துக்க.
என்ன சொன்ன? என் கூட வாழ்ந்த வாழ்க்கை உனக்கு போர் அடிச்சிருச்சா? உன்னைய
ஐயோ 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 எவடி என்னை விட்டுடியே, எவடி என்னை விட்டுடியே, ஐயோ என்னை விட்டுடியே, ஐயோ ஐயோ எவடி வாய் மூக்க மூக்க, ஐயோ முடியல.
சாவுடா சாவு. என்ன உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் கூட வாழ்க்கை வாழ்க்கை போர் அடிச்சிச்சுன்னு சொல்லுவேன் உன்னைய. அடி உருளிய புளிய உருளிய புளிய. அடி, இந்த வீட்டுல அவ ஆம்பளையா இல்ல நீ ஆம்பளையா? ரொம்ப ஆட்டம் ஆடிட்டு கிடக்குவா. புருஷன் கூட பார்க்காம இப்படி போட்டு குத்திட்டு கிடக்குவா. கொஞ்சம் கூட அவளுக்கு மரியாதை கொடுக்க மாட்டியாடி? உன் புள்ள ரொம்ப யோக்கியமா? குடிக்கார பிள்ளைய பெத்திருக்கவே உனக்கு இவ்வளவு கொழுப்பாயிருக்கு. இன்னும் நல்ல பிள்ளைய பெத்திருந்தா அவ்வளோத்தியா உங்களெல்லாம் கையில பிடிச்சிருக்க முடியாது போல இருக்கு. உன் புள்ள பண்ண காரியத்துக்கு நான் கொலை பண்ணாம வச்சிருக்கேனே, சந்தோஷம் வாட்டுங்க. அப்படி இருந்து என் மாமன் பண்ணிவிட்டா? ஏன் உன் மாமன் குடிச்சிட்டு வந்து அடிச்சு கூத்ததான் உனக்கு தெரியாதோ? ராத்திரி பக்கத்து வீட்டு போனேன் லவ் பண்றேன்னு சொல்லி சொன்னாங்களா? சரி போனா போது போதையில தான் ஒளியிருப்பான்னு நினைச்சு காலை நேரத்துல புருஷனாச்சுன்னு சொல்லி காப்பெல்லாம் போட்டு கொடுத்து காலெல்லாம் பிடிச்சு கடைசியில இப்பயா நான் அந்த பொண்ணை காதலிக்கிறேன், அப்படிதான் கல்யாணம் கட்டிக்கிறேன்னு எவ்வளவு திமிரு எனக்கு சொல்லுதான். எவ்வளவு திமிருன்னு இப்படி சொல்லுவான். அதனால போட்டு அடிச்சு.
ஐயா என்ன ரொம்ப ஓவரா பேசிட்டு போற? இங்க பாரு, நான் அந்த பொண்ணை காதலிக்கிற விஷயம் எங்க அம்மாவுக்கு முன்கூட்டியே தெரியும் பாத்துக்க.
ஐயோ
எங்க அம்மாவோட முழு சம்மதத்தோட நான் அந்த பொண்ணை காதலிக்க ஆரம்பிச்சிருக்கேன் பாத்துக்கியா. வாங்குற குப்பை கொட்டுறதுக்கு என்னாலே முடியல, எங்க அம்மாவாலே முடியல. அதனால இந்த வீட்டுக்கு புது மருமகளா கொண்டு வரதுக்கு நாங்க முடிவு பண்ணிருக்கோம்.
அடே ஏன்டா என்னைய கோத்து விட்ட?
உன்னால என்ன பண்ண முடியுமா பண்ணிக்க படி.
ஓஹோ, ஆத்தாலும் பிள்ளையும் சேர்ந்துக்கிட்டு இப்படி ஒரு விஷயத்தை பண்ணவே ஆரம்பிச்சிருக்கீங்களோ?
ஏ கிழவி, எனக்கு ஆரம்பத்துல உன் மேல சந்தேகம் இருந்துச்சு. இந்த விஷயத்துக்கும் உனக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்க மாதிரி இருக்கு. அதனால தான் உன் பிள்ளைக்கு நீ சப்போர்ட் பண்றேன்னு பார்த்தேன். ஆனா இப்பதானே புரியுது அது கன்ஃபார்ம்னு. உன்னைய ஐயோ ஏட்டி இங்க பாருடி, எனக்கு இதுக்கு எதுவும் சம்மந்தம் இல்லை பாத்துக்க. அவன் தான் ஏதோ பார்த்துட்டு சம்மந்தம் பேசணுமா சொன்னான். நானும் பேச்சுக்கு சரின்னு சொன்னேன். சம்மந்தம் பேசுற அளவுக்கு போயிருக்கீங்க. நீ சரியான கேள்வி தம்பி. உனக்கு சாப்பாடு போட்ட மாதிரியே மூணு வேளை ஆக்கி ஆக்கி கொட்டின மாதிரி. ஏன் தப்புத்தியா? உங்களுக்கு மூணு வேளை சோறு ஆக்கி போட்டு உங்க துணி மணிலாம் துவைச்சு போட்ட மாதிரி. ஏன் தப்புதான் தப்புதியா? போ, ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு புள்ள இருக்கிற பட்சத்துல உன் பிள்ளைக்கு இன்னொரு பொண்ணு கேக்குதா? உங்க ரெண்டு பேரும் போட்டு புரட்டி எடுக்கிறதுல நீ எங்க போய் போறீங்களா போங்க. நான் இருக்கிற வரைக்கும் இன்னொரு கல்யாணம் இந்த ஜென்மத்தை உன் பிள்ளைக்கு நடக்காது பாத்துக்க.
அப்ப நான் உன்னைய கொலை பண்ணிட்டு மறுபடியும் கல்யாணம் பண்ணி அப்ப என்ன செய்வியா?
அப்பயே ஆவியா வந்து உன்னை அடிபட்டா பாவி. என்ன திமிருந்தே இந்த பக்கத்து வீட்டுக்காரி ஏன் என் புருஷனை லவ் பண்ணுவா? இன்னைக்கு நான் அவளை பார்த்து கேட்கற கேள்வியில இந்த ஊரே அவளை பார்த்து காரி துப்புனா. இந்த கல்யாணமும் நடக்காது, இந்த காதல் கன்றாவி எதுவுமே நடக்க விட மாட்டேன். என் புருஷனே மயக்க போட்டானா அவன் இவ்வளவு பெரிய ஆளா இருப்பான். இன்னைக்கு அவளை ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன். அடியே லைலா.